நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுய சிந்தனையாளர் பெரியார். அவையில் இருப்பவர்களே, எதற்காக சுய சிந்தனையாளர் பெரியார் என்று சொன்னார்கள் தெரியுமா? அடுப்பங்கரையை விட்டால் வீட்டங்கரை, வீட்டங்கரையை விட்டால் அடுப்பங்கரை, இதுவே பெண்ணின் கரை. இதை மாற வேண்டும் என்றால் எப்படி மாற்றுவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இதற்கு முக்கியமாக இருக்கிறது என்ன தெரியுமா? ஜாதி. இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் மதம். இந்த மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் கல்வி நடக்கும் தெய்வம். இதற்காக ஒரு மேடையில் பேசுகின்றார், இயற்கையாகவே கடவுள் ஒருவன் இல்லையடா மனிதர்களிடையே வெங்காய பசங்களே என்று சொன்னாரா. ஏன்டா இப்படி சொல்றாரு பார்க்கும்போது தான் தெரிந்தது, வெங்காய பசங்களே, கடவுள் என்பது இயற்கையாகவே இல்லை. மற்ற உயிரினங்களாம் கடவுளை வணங்க கொண்டுதான், இந்த மனிதன் மட்டும் ஏன்டா கடவுளை வணங்க கொண்டிருக்க? அதுக்கு மாறாக மற்ற உயிரினங்களும் நிம்மதியாக விடாம அதுவும் கடவுளை என்று கொண்டிருக்கிற பாம்பு, தேளு, பூரா இதெல்லாம் கடவுள் மட்டும் இல்லாமல் அரச மரம், நிழல் தர அரச மரத்துக்கு ரெண்டு நூலை சுத்தி விட்டு ஐயோ கடவுளை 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 வேண்டிக் கொள்கிறது. என்னடா சிந்தனை என்று கேட்டாலாம். அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்ளண்டா, அனைவரும் சமம், பணம் எதிர்பார்க்காம ஒழுக்கத்தை கட்பட்ட ஒரு கடவுள் இருக்குன்னா ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ ஒரு பிராமணன் அப்போ கடவுள் நீ ஒத்துக்கிறல பெரியார் அப்படின்னு சொன்னா, அடா மடையனே, அடையா மடையனே, கடவுள் உடம்புல இருந்தோ கையில இருந்தா ஜாதி பிரிதுன்னு சொல்ற, அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு ஜாதியை தாழ்த்தப்படும் ஜாதின்னு ஒழிக்கிற, ஒருத்தரை மட்டும் தாழ்த்தப்படும் ஜாதி, ஒருத்தர் மட்டும் கடவுள் என்றால் கடவுள் அடா சொல்லி கேட்டாராம். அவருடைய பேச்சே இல்லை. அவளில் இருப்பவர்கள் இன்று இருக்க பேச்சாளர்கள் பேசும்போது பயந்து கொண்டே பேசுவாங்க. ஏன் தெரியுமா? யாருன்னா கேள்வி எழுப்பிடுவார்கள் சொல்லிட்டு பயம். ஆனா பெரியார் அப்படி கிடையாது. யாருன்னா பேசும்போது எதிர்கேள்வி கேட்பார்களா, அப்போ தன் சிந்தனையை அவருக்கு சுயமாக தீட்டி விடலாம், அவர்கள் பகுத்தறிவு தீட்டில் கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் கேட்டாராம் பிராமணர், ஐயா பொதுநலம் என்றால் என்ன, சுயநலம் என்றால் என்னன்னு கேட்டாராம். அதுக்கு அவர் ஒரே சொன்னாராம், மழை பெய்வது பொதுநலம், மழை பெய்யும் போது குடை பிடித்தால் சுயநலம் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்ல, திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறாராம், நீ பொதுநலவாதியா சுயநலவாதியான்னு சொல்லி கேட்டாராம். என்னடா இவரு கேட்டு தப்பா போச்சு, திருப்பி நம்மளே கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஐயா டே வெங்காய பையா, நீ மனிதனை ஒதுக்கி கல்ல வணங்குற சுயநலவாதியா, மனிதனை மனிதனாக மடிக்கின்ற பொதுநலவாதியா சொல்லி கேட்டாராம். அவரிடம் விடையில்லை. அவையில் இருப்பது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெண்களுக்காக மிகப்பெரிய மாநாடு நடத்துகின்றார். அதனால திருக்கோவில் உட்கார்ந்து கொண்டு எழுதி கொண்டிருந்தாராம். அப்ப மிகப்பெரிய ஒரு ஆள் என்ன பண்ணாராம், சாப்பாடு திருக்கோலத்தை விட்டாராம். என்னடா இவன் சாப்பாடை தான் திருக்கோலத்துல விடுறான்னு சொல்லி பார்த்து அவர் கூப்பிட்டாராம். ஐயா என்ன சாப்பாடை தன் திருக்கோலத்துல விடுறீங்கன்னு சொல்லி கேட்டாராம். ஐயா கடவுள் வேண்டிக்கிட்டேன், கடவுளுக்கு இங்கிருந்து சாப்பாடு அமைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியாப்பா சரி சரிப்பான்னு சொல்லிட்டு ஒண்ணும் சொல்லிட்டியான். கீழே போய் தண்ணியை வாரி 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 ஊத்தினாராம். நானா அவர் போன நேரத்துல வந்து ஐயா நாங்க தண்ணி வாரி வாரி ஊத்துறீங்க, எப்பா என் ஈரோட்டுல தண்ணி பஞ்சமா இருக்குதுப்பா, கொஞ்சம் இங்க தண்ணி வாரி வாரி ஊத்திருமான்னு சொன்னாராம். டேய் ஐயா என்னை பார்த்த பைத்தியக்காரன் டேய் பைத்தியக்காரா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்கே போலனா நீங்க ஊர சாப்பாடு வேற கடற்கரை போக சொல்லி கேட்டாராம். அது மட்டும் இல்லாம இருக்கிறது சிற்பி செதுக்கிய கல்லுக்கு திருக்கோவிலா, சிற்பிக்கு பொத்தல் வீடானு கேட்டாராம். அதுக்கு ஒருத்தர் சொன்னா, கல்லு என்ன வணங்குற பிராமணன் சொல்லி கேட்டாராம். ஐயா சும்மா கல்லு கல்லுன்னு சொல்லாது, அதுக்கு நான் மந்திரம் இட்டு அது தெய்வமாக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஐயோ கல்லுக்கே மந்திரம் தெய்வமாக்கிற ஆசை நீங்க தாழ்த்தப்படி ஜாதி இருக்காங்க, யார் கொஞ்சம் மந்திரம் இடியா எந்த ஜாதி அப்படின்னு சொன்னாராம். அதுவும் கேள்வியில் அவையில் போலே வெங்காயம் வெங்காயம் என்ற ஆன்சர் தெரியுமா? பெரியார் மனித புத்தகத்தில் எழுதப்படுகிறது, பெரியார் வெங்காயம் உடன் பிறப்புகளாம். ஏன் தெரியுமா? ஒரு செய்தியாளர் கேட்டாராம், ஐயா ஏன் எல்லாருமே நீங்க வெங்காயம் வெங்காயம் சொல்றீங்க? ஆமாட்டா, இவனுங்க வெங்காயம் தான், வெங்காயத்தை உரிக்க உரிக்க வித்தில்லை, இவன் மூளையில வித்தில்லை, கள்ள வடகர வித்தில்லாத பசங்க இவனு சொன்னாராம். அது மட்டும் இல்ல, அவையுமே நெவிந்து போனாராம். அவையில் இருக்கிற பெரியாரின் நீண்ட கனவு ஒன்றுனா ஒன்றுதான். என்ன தெரியுமா? சமத்துவ நாடாக மாற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய சுதந்திரம் பெறுகின்றன. இந்திய சுதந்திரம் பெற்றவர் சொல்கின்றார், இது சுதந்திர நாள் இல்லப்பா, இது துக்க நாளுப்பான்னு சொன்னாராம். ஒரு பிராமணர் கேட்டாராம், ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இல்லடா, நான் பல வெளிநாட்டுக்கு சென்று வந்திருக்கேன், அங்க இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அந்த பசங்க சொல்லி தராங்க, தமிழ் ஒருவன் இருக்கிறான், அவன் காட்டு மிராண்டி, அவன் வணங்குற தெய்வத்துக்கு பல பொண்டாட்டிங்க இருக்குதா, வப்பாட்டிங்க இருக்குதாண்டா, அவனை ஏன்டா நீ போய் வணங்க சொல்லி கேட்டாராம். அப்படி இதுக்கு முன்பாக ஆங்கிலேயர் அடிமையா இருந்தோம், இப்போ உங்ககிட்ட அடிமையாக போறோம், வேற என்னடா மாற்றத்தை கண்டோன்னு சொல்லி சொன்னாராம். பெரியார் மிகப்பெரிய என்ன தெரியுமா? சமத்துவ நாடாக மாற வேண்டும். அதுக்கு அவர் சொன்னாரா, உயிர் பிரியும் போது கூட நான் இறந்தாவது இது சமத்துவ நாடாக மாறுமான்னு சொல்லி கேட்டாராம். இது மாற வேண்டும் என்றால் ஒன்று ஒன்று தோழர்மார்களே, அனைவரும் தோழர்களாக வாழ்ந்தீர்கள் மாறும் சொன்னாராம். ஏன் தெரியுமா? இந்த சகோதரர்கள் ஒன்றிடம் சொல்லுவோம், என் தப்பி அடிக்கிறது யாரா என்று சொல்லுவோம். அப்படி ஒவ்வொருக்கும் சகோதரத்துவம் வந்துவிட்டது என்றால் நம்ம எந்த பயத்தில்லை. ஜாதி மதம் வன்கொடுமை தீண்டுகின்ற சில பிடாரிகளை நம்மால் எடுக்க முடியும். பெரியாரின் கனவு நிறைவேறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அன்று முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் மதுரை மேலக்கோட்டையில் பெரியாருக்கு சமத்துவ புரங்களை அமைத்தார். இதுவரைக்கும் நூத்தி நாற்பத்தி ஐந்து சமத்துவ புரங்கள் அமைத்துள்ளன. இதற்கெல்லாம் யாருக்கு பெரியாரின் சுய சிந்தனை என்று கூறி என் முறையை முடிப்பதற்கு முன்பாக என் தாத்தன் என் தாத்தன் தாடி வந்ததற்காக நான் எழுதிய ஒரு கவிதையை இந்த அவையில் பதிவு செய்து என் உரையை முடிய செய்து விடுகிறேன். என்ன தெரியுமா அவையில் இருப்பவர்களே, ஆதியும் இல்லை பகவானும் இல்லை என்று திருவள்ளுவர் கூறினாராம். ஆதியும் இல்லை பகவானும் இல்லை என்று திருவள்ளுவர் கூறினாராம் கூறினாராம் ஆதியும் இல்லை பகவானும் திருவள்ளுவர், ஆதியும் இல்லை பகவானும் இல்லை என்று திருவேரா கூறினாராம். எல்லோரும் சமம் என்று சமத்துவத்தை நாட்டிய சமத்துவ நாயகனே, எல்லோரும் சமம் என்று சமத்துவத்தை நாட்டிய சமத்துவ நாயகனே, நீ சொல்லியும் இவ்வுலகில் சமத்துவம் இல்லை ஐயா, நீ சொல்லியும் இவ்வுலகில் சமத்துவம் இல்லை ஐயா. சூரியனை போல் முகம் கொண்டவராம், கடு மலை போல் உடல் கொண்டவராம். சூரியனை போல் முகம் கொண்டவராம், கடு மலை போல் உடல் கொண்டவராம். உடல் மட்டும் உள்ளம் மட்டும் மல்லிப்பூ போல் மனம் கொண்டதால் அவையிலிருப்பை இவர் எவரோ யாரோ என்று எண்ணாதீர்கள். இவர் எவரோ இல்லை, யாரும் இல்லை. சுயமரியாதை பெண்களுக்கு வழங்கி கொடுத்த சமூக நீதி காவலன் இவர் ஒருவரே, நம் தாத்தன் தாடி வேந்தன் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
இன்று நான் பேச வந்துள்ள தலைப்போ மண்டை சுரப்பு உலகு தொழும். மண்டை சுரப்பு என்றால் அறிவு பெருக்கம் என்று பொருள். ஈரோடு ஈன்றெடுத்த ஈடில்லா ஈடில்லா தலைவர், சாதி சமயங்களை இறுதி வரை எதிர்த்தவர், சுயமரியாதை சுடரொளியை ஏற்றி வைத்தவர், பகுத்தறிவு பாதையை படம் பிடித்து காட்டியவர், ஆணும் பெண்ணும் அகிலத்தில் சமமென்று முழங்கியவர், கலப்பு திருமணம் விதவை மறுமணம் என சமூக நீதி மலர்ந்திட மண்ணிலே வித்திட்டவர் என்று தந்தை பெரியார் அவர்கள் தனது அறிவாற்றலால் தொண்டுகள் பல செய்து சக மனிதர்களுக்கு நல்லதொரு பாதையை காட்டினார். அதன் மூலம் சமுதாய வளர்ச்சியையும் மேம்பாட்டையும் உறுதி செய்தார். தனது முற்போக்கு சிந்தனைகளை நற்கருத்துக்கள் மூலம் இளைஞர்கள் மனதில் விதைத்தார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் எழுதிய குயில் கவிதை வார ஏட்டில் பெரியாரை பற்றி புகழ்கிறார். அத் அட்சய பாத்திரம் எவ்வாறு அள்ள அள்ள குறையாமல் வளத்தினை நல்குமோ அதை போலவே பெரியாரின் மண்டை சுரப்பு சுரந்து கொண்டே இருக்கும். அதுவும் அவருடைய அறிவு இறைக்க இறைக்க பெருகி கொண்டே இருக்குமாம். அவருடைய அறிவு திறனால் அவர் செய்த தொண்டுகளோ அளப்பரியன. தான் வகித்த இருபத்தி ஒன்பது பதவிகளையும் துறந்து பதவிகள் ஏதுமின்றி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாய் தனது தொன்னூற்றி நாலாம் வயது வரை மக்கள் பணியில் ஈடுபட்டார். செல்வ குடும்பத்தில் பிறந்தும் சமுதாயத்தின் அடித்தட்டு மக்களின் துயரங்களை உணர்ந்து அதற்காய் தன் வாழ்வினை செலவிட்டவர். அக்காலத்திலேயே முற்போக்கு சிந்தனையுடன் முற்போக்கு சிந்தனையுடன் விதவை மறுமணத்தை ஆதரித்தவர். பெண் கல்வியை வலியுறுத்தியவர். பெண்களுக்கு சொத்துரிமை அளிக்க வேண்டும் என்று உரைத்தவர். மனிதன் அனைவருக்கும் சமம், அவனுக்குள் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற பிரிவினை இருக்கக்கூடாது என ஜாதியத்தை கடுமையாய் எதிர்த்தவர். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகென்றுணைத்தவர். பக்தி வந்தால் புத்தி போய்விடும், புத்தி வந்தால் பக்தி போய்விடும் என தத்துவம் பேசியவர். பெண்ணுரிமை போராளி. கணவனுக்கு இல்லாமல் மனைவிக்கு மட்டும் ஏன் தாலி என கேட்டு ஆண் சமூகத்தை அதிரச் செய்தவர். பெண்களை அடிமைப்படுத்தும் தேவதாசி முறையை ஒழிக்க அரும்பாடுபட்டவர். பெண்களை பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தை எழுதியவர் பெரியார். தமிழ் எழுத்தில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர். திருக்குறள் மாநாடை முதன் முதலில் நடத்தி பொது மக்களிடம் திருக்குறளை கொண்டு போய் சேர்த்தவர். தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய சங்கீதத்திற்கு எதிராக தமிழ் இசைக்கு மேடை அமைத்து ஆதரவளித்தவர் பெரியார். கருப்பு ஆடை அணிந்து வெள்ளை தாடி புனைந்து சூரியன் முன்னெழுந்து சூட்சமம் உரைக்கும் ஈவே ராமசாமி, ஆ சாமிகளுக்கு ஓர் சாமி, அகிலம் போற்றும் ராமசாமி, தெற்காசியாவின் தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என்று பார் புகழ்கிறது ராமசாமியின் பெருமையினை. இத்தகைய ஞாலச்சுடரை பற்றி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோடை எழில் கொஞ்சும் பெண்களை உலகினில் கொடியவன் கூட்டினில் அடக்கி வைத்தான். காலம் காலமாக அழுத பெண்களின் கண்ணீரை எங்கள் பெரியார் கிழவனோ வந்து துடைத்து வைத்தான். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்ந்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார்தான் மறப்பார் தந்தை பெரியாரை. அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கியது குறிஞ்சி மலர், பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கியது உயர் இதயம். பன்னிரெண்டாம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கியது குறிஞ்சி மலர், பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கியது இமயம். இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய தலைவர்கள் எண்ணற்றம். மக்களின் மனதில் கேட்பவர்களோ மிகச் சிலரே. மிகச் சிலரின் முதல் பெயரில் வைப்பவரே தந்தை பெரியார். தந்தை பெரியார் தொடாத துறைகள் இல்லை, அவர் தொட்ட துறைகள் துவங்காமல் போனதும் இல்லை. யார் இந்த பெரியார்? இவர் ஏன் பெண் விடுதலையை பற்றி பேச வேண்டும்? இரண்டு கேள்விகளை இந்த உலகத்தினுடைய சமுதாயத்துக்கு நான் எழுப்புகின்றேன். யார் இந்த பெரியார்? என்னதை சொல்லியவர், சொன்னதை எழுதியவர். இந்த உலகத்தின் மாபெரும் எடுத்துக்காட்டு தந்தை பெரியார் அவர்கள் தானே. ஈரோட்டு சிங்கம் பெரியார் பெண் விடுதலை காட்சி பங்கு மகத்தானது. ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதற்காக குரல் கொடுத்தவர். சீர்திருத்தங்களை தன் வீட்டிலிருந்தே ஆரம்பித்தார். திருமணமாகி ஒரே மாதத்தில் விதவையான தன்னுடைய தங்கையின் பத்து வயது மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். அந்நாட்களில் விதவைகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, தலையை குனிந்து கொள்ள வேண்டும், வெள்ளை சேலை தான் அணிய வேண்டும், நகை எதுவும் அணியக்கூடாது என்று ஒரு விதவை படும் துன்பத்தை கண்கூடாக பார்த்ததால் விதவை மறுமணத்திற்காக வழி கொடுத்தவர் நம் பெரியார் அவர்கள் தானே. தந்தை பெரியார் ஒன்று சொன்னார், அது என்ன தெரியுமா? பெண்கள் கைகளிலே கரண்டிகளை பிடுங்கிவிட்டு பெண்கள் கைகளிலே புத்தகங்களை கொடுங்கள், புரட்சி உண்டாகும் சொல்லி சொன்னாரு. இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் பெண்கள் மண்ணை பார்த்து நடந்த காலமெல்லாம் போய் இன்னைக்கு பின்ன பார்த்து நட பறக்கிற காலகட்டத்துல தான் இன்னைக்கு எல்லா பெண்களும் இருக்கும். அதனால எல்லா பெண்களும் இன்னைக்கு பெரியாரால் மட்டும்தான் வாழ்கிறோம் என்று மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்களை பெண்கள் தொழுதல வேண்டும் என்றால் பெண்களையும் ஆண்கள் தொழுதல வேண்டும் என்றார் பெரியார். தற்கொண்டான் என்ற சொல்லுக்கு பெரியாரை பெண்ணன் அடிமைப்படுத்தினால் தற்கொண்டான் என்று ஏன் கூறவில்லை என்று கேட்டார் நம் பெரியார் அவர்கள். பிறப்பினால் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை சுய சார்புடன் ஒரு பெண் அனுபவிக்கிறாளே, அந்த நொடிதான் அவளுக்கு பெண் விடுதலை என்று கூறுகிறேன். ஆண்களை சம உரிமை பெற வேண்டும் என்று நம் பெரியார் அவர்கள் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மாபெரும் பெண்கள் மாநாட்டில் நடைபெற்ற பகல பெரியார் பகலவன் என்ற இடத்திலிருந்து பெரியார் என்ற இடத்திற்கு மாற்றினார் நம் பெரியார் அவர்கள்.
இறுதியாக கூற வருவது என்னவென்றால், பெரியாரை பற்றி பேச துடிக்கிறது எனது நெஞ்சம். இதற்கு மேல் பேசினால் நேரம் மிஞ்சும். அதனால் வருகிறேன் எனது நாற்காலியில் தஞ்சம். நன்றி, வணக்கம்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கும் இந்த அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் தலைப்புக்குள் நுழைகிறேன். நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு பெரியார் காண விரும்பிய சமுதாயம். யார் இந்த பெரியார்? அப்படி என்ன சமுதாயத்தை இந்த பகுத்தறிவு பகலவன் காண விரும்பினார் என்ற கேள்வியெல்லாம் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் நண்பர்களே. அதற்கெல்லாம் நான் விடையளிக்க முயற்சிக்கிறேன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனகுகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் என்று அவரை பற்றி மிகவும் அழகாக பாடியுள்ளார் பாவேந்தர் பாரதிதாசன். அவர் காண விரும்பிய சமுதாயத்தில் சாதி அடக்குமுறைகள், மத நம்பிக்கைகள் மற்றும் பெண்ணிய ஒடுக்குமுறைகள் இருக்கவே கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்தின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாக காணப்படுகிறார். அவரின் சமூக கனவுகளும் சமுதாய மாற்றத்திற்கான அவர் காட்டிய முயற்சிகளும் பெரியார் கண்ட சமுதாயம் என்ற சொல்லில் பிரதிபலிக்கின்றன. யதார்த்தவாதம், சமத்துவம் மற்றும் சமூக நீதியை ஆதரித்தார் அவர். சமுதாயத்தில் சாதி, மத, பாலினம் அடிப்படையில் நிகழும் பிரிவினைகளை முறியடிக்க பாடுபட்டவர் நமது வைக்கம் வீரர் பெரியார். சாமி கும்புறவங்களுக்கெல்லாம் எதிரி இல்ல, கும்பிடுற சாமி அப்படின்னு சொல்ல வைக்கிறானுங்களே அவனுங்களுக்கு தான் அவர் எதிரி. இன்னைக்கும் சாதி என்னன்னு கேட்கும் போது நம்ம நாக்கு சுழலுதுன்னா அது அன்னைக்கு அவர் போட்ட தடியடிதான் காரணம். கல்வி என்பது தாழ்ந்த ஜாதி மக்களுக்கு எட்டாத கனியாகவும் உயர்ந்த ஜாதி மக்களுக்கு மட்டுமே எட்டுகிற கனியாக இருந்த காலத்தில் தகுதியோ திறமையோ பெறதானே ஒருவன் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வருகிறான். ஆனால் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வருவதற்கே தகுதி திறமை தேவை என்பது அயோக்கியத்தனம் என்று கொந்தளித்தார். சாதி என்னும் மரத்தின் வேர்களை வெட்டினால் அது மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனால் சாதியின் ஆணி வேரான கடவுள் நம்பிக்கையை ஒழிக்க முற்பட்டார். கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களின் மனதில் மூட நம்பிக்கையை விதைப்பவர்களுக்கும் தீண்டாமை ஒழிப்பு, கற்பு, தீட்டு என்றவர்க்கும் சாட்டை அடி கொடுத்தவர். உன் சாத்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காய விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்று வலியுறுத்தினார். அப்போதெல்லாம் மனிதர்களை வகைப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களின் சாதியை வைத்துதான் வகைப்படுத்துவர். ஆனால் இப்போது தனித்திறமையை வைத்து வகைப்படுத்துகிறார் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நம் தந்தை பெரியார் என்று சொன்னால் அது இன்றியமையாதது.
பெரியார் பெண்கள் பிறப்பதை கூட பெருமிதமாக கருத வேண்டும் என்றார். பெண் கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். பெண்கள் ஒவ்வொருவரும் ஒரு கைத்தொழிலை கற்க வேண்டும். அதிலிருந்து வரும் வருமானம் அவர்களின் வயிற்றை கழுவுவதற்காக போதுமானதாக இருக்க வேண்டும் என்றார். பெரியார் அவர்கள் பெண் விடுதலைக்கு மிகவும் பாடுபட்டார். பெண் என பிள்ளை பெற்றுத்தரும் இயந்திரமா? உன் வளர்ச்சிக்கு தடை கற்பு எனில் கர்ப்பப்பையையும் வெட்டி எறிய தயங்காதே என்றார். பெரியார் பெண்களிடமிருந்து கரண்டியை பிடுங்கி அதற்கு மாறாக புத்தகங்களை கொடுக்க வேண்டும் என்றார். எவ்வாறு இதை செய்யலாம் என்று யோசித்த போது வீட்டில் உள்ள சமையல் அறைகளை இடித்து உடைக்க வேண்டும் என்றார். எவ்வாறு இதை செய்யலாம் என்ற கேள்வி எழுந்த போது, சரி அப்ப எப்படி சாப்பிடுறது என்ற கேள்வி எழுந்த போது, சமத்துவபுரங்களை உருவாக்கி ஆண் பெண் இருவருமே சமைத்து சாப்பிடுங்கள், இதன் மூலம் பெண்கள் வேலைக்கும் செல்வார்கள், கல்வியும் பயில்வார்கள் என்ற கருத்தை முன்வைத்தார். இந்த சமையல் கட்டை அடிச்சு உடைக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன கருத்தை பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது அவர் எதுக்கு இன்னுமா அடி உடை அந்த மாதிரி சொல்றாருல, அந்த மாதிரி அது என்ன சொன்ன வந்தாருன்னா நண்பர்களே, இப்போ உதாரணமாக இரண்டு வீடுகள் இருக்கு. ஒரு வீடு நல்லா இருக்கு, இன்னொரு வீடு கொஞ்சம் இடிஞ்சு உடையிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த வீட்டை புதுப்பிக்கணும்னா முதல் படியாக அதை இடிக்க வேண்டும். அந்த சொல் மூன்று பொருள்களை உடையது, இடி, உடை, கட்டு என்று. ஒருவன் செத்து போவது உண்மைதான் அவனோடு, ஆனால் அவன் துவங்கிய முயற்சிகளும் காரியங்களும் செத்து போவதில்லையே என்று அவர் சொன்னதற்கேற்ப அவர் துவங்கிய காரியங்கள் நம் சமுதாயத்திலும் இன்னும் நம் ஒவ்வொருவரிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறி வாய்த்தளிப்பமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நான் சுய சிந்தனையாளர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈரோட்டில் உள்ள கன்னடா பலிஜா என்ற வணிக குடும்பத்தில் என்ற வணிக குடும்பத்தில் வெங்கடநாயகர் மற்றும் சின்ன தாயாமலருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இடம்பெற்ற இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் தலைமை தாங்கி செயல்பட்டவர் தந்தை பெரியார் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கப்பட்டது. மதம் மதம் என்பது மனித மனித சமூகத்தின் நலத்திற்கே ஏற்படுத்தின. ஆனால் இன்று மதத்தின் நிலை என்ன? மனிதர்களுக்காக மதங்களா, மதங்களுக்காக மனிதர்களா? மதம் என்பது மதம் என்பது மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவா அல்லது பிரித்து வைப்பதற்காக என பகுத்தறிவு வினாக்களை எழுக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள்.
அனைத்து பிரிவினருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு கல்வி உரிமை முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று கூறினார் தந்தை பெரியார் அவர்கள். பொருளாதாரத்தில் பெண்கள் பிறரை சார்ந்து வாழ வாழக்கூடிய நிலை ஏற்படக்கூடாது என்று போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். தம் வாழ்நாள் முழுவதும் தம் தம் வாழ்நாள் முழுவதும் தம் வாழ்நாள் முழுவதும் தம் வாழ்நாள் முழுவதும் பெண்களுக்காக போராடியவர். ஜாதி ஒழிப்பு திட்டம் ஜாதி ஒழிப்பு திட்டம்.
நீட் தேர்வு எழுது போல் மனப்பாடம் பண்ணியிருக்க எல்லாருக்கும் என்னோட முதல் வணக்கம். என் பெயர் கிருஷ்ணா. நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் திருவெச்சூர்லேருந்து வரேன். நான் பேச எடுத்திருக்க தலைப்பு என்னன்னா, பெரியார் காண விரும்பும் சமுதாயம். அப்புறம் என்னதான் அவர் காண விரும்புகிறாரு சொல்லுங்க? கமான். பெண்கள் விடுதலை, பெண்கள் திருமணம், இது ரெண்டும் காண விரும்பினார். இப்போ நீங்களாம் நல்லா தானே இருக்கிறீங்க? பார்த்துருந்தாலும் மக நல்லா சந்தோஷமா இருந்திருப்பாரு. அண்ணா கேட்டிருந்தாரு வந்தோனியோ, பெரியார் தந்தைன்னு ஏன் அழைக்கப்படுறாருன்ட்டு. ஏன் தந்தை அன்பு? தந்தையின் வழியே மகன் வழி, அதற்கே இந்த கிருஷ்ணா அர்ப்பணி. நூல், புத்தகம், என்ன நினைக்கிறீங்க? ஊசியின் கால்களில் காதுகளில் நூல் நுழைவது போல் மன மனிதரின் கால் துளிகளில் நூல் நுழைந்தால் மனதில் உள்ள கிழிசைகளை தைக்கும், எண்ணங்களை தைக்கும். அதுதான் ஒரு நல்ல நூல். அப்படி நல்ல நூல் எழுதிய மனிதர் இங்கு இருக்கும்போது நாம ஏங்க பயப்படணும்? சிரிச்சிடுங்க. எதுக்கு மனப்பாடம்லாம் பண்ணின்னு இருக்கிறீங்க? ஜாலியா வந்து அப்பாவை பத்தி பேசுறதுல என்ன நம்மளுக்கு? மகன் அப்பா பத்தி பேசக்கூடாதா? அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? மூச்சு வாங்குறீங்க, மனப்பாடம் பண்ணின்னு இருக்கிறீங்க. என்னங்க பிச்சைக்காரங்களை பார்த்துருக்கிறீங்களா? அவங்கள நம்மளெல்லாம் ஒரு மாதிரி இலக்காரமா பார்ப்பாங்க. என்னைக்குமே நான் உன்ன மாதிரி ஆக முடியாது, ஆனா நீ என்னைக்கு வேணாலும் என்ன மாதிரி ஆயிடலாம். அப்படி பாருங்க, யாரும் உயர்ந்தவங்க இல்லை, யாரும் தாழ்ந்தவங்க இல்லை. நானும் வருவேன். உன்னை இன்னைக்கு உன்னை குறை சொல்றானா, உன் சொந்தக்காரன் குறை சொல்றானா, அவன் எவ்வளோ நேரம் சொல்லின்னு இருப்பான். வாழ்க்கை படிக்கட்டு மாதிரி நீ ஏற ஏற அவன் சொல்றது கேட்கும். ஒரு நாள் நீ சொல்றது இந்த உலகத்துக்கே கேட்கும். கனவில் வருவது உற உறக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை உறங்க விடாமல் தடுப்பதுதான் கனவு.